ஐந்து கோத்திரங்கள் உள்ளன. சாணக ரிஷி, சாணாதன ரிஷி, அபபூர்ணா ரிஷி, பிரத்தனசா ரிஷி, சொர்ண ரிஷின்னு பொருள். சாணகம்னா சமஸ்கிருதத்துல இரும்பு. கொள்ளு வேலை செய்யறவங்களுக்கு சாணக ரிஷி கோத்திரம். ரெண்டாவது சாணாதன ரிஷி கோத்திரம். சாணாதனம்னா மரம், மர வேலை செய்யறவாளுக்கு சாணாதன ரிஷி கோத்திரம். மூன்றாவது அபபூர்ணா ரிஷி கோத்திரம். அபபூர்ணானா பித்தளை, கண்ணார வேலை குத்து விளக்கு பற்ற வச்சிருக்காங்க, அவங்களுக்கு அபபூர்ணா ரிஷி கோத்திரம். நான்காவது பிரத்தனஷா ரிஷி கோத்திரம். பிரத்தனசானா சிற்பி, சில வேலை செய்யறவங்களுக்கு பிரத்தனஷா ரிஷி கோத்திரம். ஐந்தாவது சொர்ண ரிஷி. சொர்ணம்னா வந்து தங்கம், தங்க வேலை செய்யறவங்களுக்கு சொர்ண ரிஷி கோத்திரம். நம்ம முன்னோர்கள் என்ன தொழில் பார்த்தாங்களோ அதை வச்சுதான் கோத்திரம். இப்ப நாம என்ன தொழில் பார்க்கறோமோ அதை கணக்குல எடுத்துக்க கூடாது. முன்னோர்கள் பார்த்த தொழிலை வச்சுதான் நம்மளுடைய கோத்திரம் வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இந்த ஐந்தொழிலும் உலகத்தில் மிக மிக முக்கியமானது. ஐந்தொழிலும் இல்லை என்றால் உலகத்தில் யாராலும் உயிர் வாழவே முடியாது. இவைதான் நிசப்தமான உண்மை. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, உலகத்துல முதன் முதல்ல ஒரு குழந்தை பிறக்கின்றது. பிறக்கின்ற குழந்தை தாயினுடைய தொப்புள் கொடியும் குழந்தையினுடைய தொப்புள் கொடியும் இணைந்தே இருக்கும். அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணிய பிறகுதான் தாயும் சேயும் தனித்தனியாக மூச்சு சுவாசித்து உயிர் வாழ முடியும்.